ஹாய் நண்பா நண்பீஸ், இந்த பதிவில் என்ன பார்க்கலாம்னா நம்ம கவர்மெண்ட்டு லேட்டஸ்ட்டாக வெளியிட்ட ஒரு சில முக்கியமான அப்டேட்ஸ்லாம் பார்க்கலாம். கண்டிப்பாக அனைவருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக பார்க்கலாம். பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்கள்லாம் 5 வருஷத்துக்கு வந்து நீடித்திருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டில் 4970 தற்காலிக ஆசிரியர் மற்றும் ஆசிரியர் இல்லாத பணியிடங்களுக்கு கடந்த ஜனவரி 1ஆம் தேதி முதல் வருகின்ற 2028ஆம் தேதி வரைக்கும் அந்த பணி நீடிப்பு செஞ்சுருக்காங்க. 5 இயர்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா வந்து பணி நீடிப்பு செஞ்சுருக்காங்க. இதே விஷயமா தமிழக அரசு அரசாணையை பிறப்பித்திருக்காங்க. அது இல்லாமல் 1282 தற்காலிக ஆசிரியர் பணியிடங்களுக்கு, பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களுக்கு 5 வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா தொடர் பணிநீட்டிப்பு செஞ்சுருக்காங்க. 2029 ஜூன் வரைக்கும் பணிநீட்டிப்பு செஞ்சு தமிழ்நாடு அரசு அரசாணை பிறப்பித்திருக்காங்க. ஸோ இந்த ஆசிரியர்களுக்கு பார்த்தீங்கன்னா மாத ஊதியம்லாம் காலதாமதம் இல்லாமல் கொடுக்க சொல்லி உத்தரவும் போட்டிருக்காங்க. அடுத்த மேட்ரு, கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸோடைய ரிட்டையர்மெண்ட் ஏஜ் இன்க்ரீஸ் பண்ண போகிறத ஆலோசனை பண்ணிட்டு இருக்கிறதா ஒரு தகவல் வெளியாகிருக்கு. நம்ம தமிழக அரசு நிறைய நிதி சார்ந்த திட்டங்கள் கொண்டு வந்ததுனால மத்திய அரசு சைட்லேருந்து எந்த நிதியும் கொடுக்காததுனால நிதி சுமை ஏற்பட்டிருக்கிறதா தகவல் வெளியாக இருக்குது. இதனால கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸோட ரிட்டையர்மெண்ட் ஏஜ் வந்து இன்க்ரீஸ் பண்ணால் அடுத்த 2 வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த நிதி சுமையை வந்து சமாளிக்க முடியும்னு சொல்கிறாங்க. அடுத்த ஒரு 3 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா 40% கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்லாம் வந்து ரிட்டையர்மெண்ட் ஆக போகிறாங்களாம். கிட்டத்தட்ட 19,000 கோடி ரூபாய் தேவை இருக்கான். சப்போஸ் ரிட்டையர்மெண்ட் ஏஜ் வந்து இன்க்ரீஸ் பண்ணால் வெறும் 600 கோடி ரூபாய் வச்சு சமாளிக்க முடியும்ன்ட்டு அரசாங்கம் ஆலோசனை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸோட ரிட்டையர்மெண்ட் ஏஜ் வந்து 62 வரைக்கும் இன்க்ரீஸ் பண்ணலாமான்ட்டு பரிசீலனை பண்ணிட்டு இருக்காங்க. இது விஷயமா அதிகாரப்பூர்வ அறிவிப்புலாம் வந்து கூடிய சீக்கிரம் வெளியாக சொல்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த மேட்ரு வந்து ஒரு நியூஸ் பேப்பரில் பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. நானும் சொந்தமாக சொன்னதில்லை, பார்த்துக்கோங்க. அடுத்த மேட்ரு வந்து எல்லா ஸ்கூலுக்கும் பள்ளி கல்வித்துறை வந்து அதிரடியாக உத்தரவு போட்டிருக்காங்க. என்னன்னா இந்த போக்சோ விழிப்புணர்வு வீடியோக்கெல்லாம் திரையிட்டு காண்பித்து அனைத்து பள்ளிகளுக்கும் பள்ளி கல்வித்துறையை வந்து உத்தரவு போட்டிருக்காங்க. இது விஷயமா கண்டிப்பாக விழிப்புணர்வு பண்ணியாகணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த மேட்ரு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் எல்லா மாவட்டங்களையும் ஒரு சூப்பரான விஷயம் வரப்போதான். தமிழ்நாட்டில் சிப்காட் வளாகங்கள் இல்லாத மாவட்டத்தில் புதுசாக பார்த்தீங்கன்னா சிப்காட் கொண்டு வர போகிறாங்களாம். அப்படி எல்லா மாவட்டத்துலையும் பார்த்தீங்கன்னா சிப்காட் தொழிற்சாலை வந்துச்சுன்னா கண்டிப்பாக வேலைவாய்ப்பு இருக்கும், மக்களை வந்து செழிப்பாக இருக்க முடியும். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்த மேட்ரு பார்த்தீங்கன்னா இந்த HCL விஷயமா ஒரு முக்கியமான அப்டேட்டுங்க. HCL வேலையாக கூட BSc, BCom, BCA, BBA உள்ளிட்ட பட்டப்படிப்பு வழங்கப்படும்ட்டு தமிழ்நாடு அரசு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்களாம். இதற்கு வந்து விருப்பமுள்ள SC, ST மாணவர்கள் அப்ளை பண்ணலாம் சொல்கிறாங்க. 12th வந்து 60% பார்த்தீங்கன்னா தேர்ச்சி பெற்றிருக்கணும்னு சொல்கிறாங்க. இதுக்கு வந்து 12th 2022-23 60% மதிப்பெண்ணும், 2023-24ஆம் ஆண்டில் 75% மதிப்பெண்ணும் தேர்ச்சி பெற்றிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் குடும்ப ஆண்டு வருமானம் 3 லட்சம்குள்ளே இருக்கணும். HCL மூலமாக நடத்தப்படும் இந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாமில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு இந்த வாய்ப்பு கொடுக்க போகிறாங்க. நீங்கள் ஒர்க் பண்ணிக்கிட்டே படிக்கலாம். அடுத்த மேட்ரு வந்து இந்த பர்த் சர்டிஃபிகேட்டில் இந்த பெயர் சேர்க்கிற விஷயமா தமிழ்நாடு அரசு ஒரு முக்கியமாக அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க.
குழந்தை பிறந்து 15 வருஷத்துக்குள்ளே கண்டிப்பாக பர்த் சர்டிஃபிகேட்டில் பேர் சேர்க்க வேண்டியது அவசியம் சொல்லியிருக்காங்க. யாராவது சேர்க்காமல் இருந்தீங்கன்னா டிசம்பர் 15ஆம் தேதிக்குள்ளே உங்கள் பர்த் சர்டிஃபிகேட்டில் பெயர் சேர்த்துக்கோங்க அப்படின்னு அறிவுறுத்தியிருக்காங்க. சப்போஸ் பண்ணலன்னா மிகப்பெரிய ஒரு அபராதம் இருக்குது. அடுத்த மேட்ரு வந்து நியூ ரேஷன் கார்டு விஷயமா ஒரு முக்கியமான அப்டேட்டுங்க. யாரெல்லாம் நியூ ரேஷன் கார்டுக்கு அப்ளை பண்ணியிருக்கீங்களோ அவங்களுக்கு இந்த மாதம் முதல் புதுசாக ரேஷன் கார்டு வழங்கப்படும்ன்ட்டு தமிழ்நாடு அரசு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. கடந்த ஒரு வருஷமாக அந்த புதிய ரேஷன் கார்டு வழங்கும் பணிகள்லாம் நிறுத்தி வைத்தாங்க. இப்போ மீண்டும் தொடங்கியிருக்காங்க. உங்கள் ரேஷன் கார்டு வந்து என்ன ஸ்டேட்டஸ் இருக்குது தெரிஞ்சுக்கணும்னா tnpds.gov.in இந்த வெப்சைட்டில் போய் தெரிஞ்சுக்கோங்க. ரேஷன் கார்டை வந்து உங்களுக்கு ஒப்புதல் ஆயிருக்கா, ரத்து பண்ணியிருக்காங்களா, என்ன காரணத்துக்கு ரத்து பண்ணியிருக்காங்க, எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். அடுத்த மேட்ரு வந்து தமிழ்நாட்டில் இந்த தற்காலிகமாக கணினி பயிற்றுனர்கள்லாம் வந்து வேலையில் இருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 2006ஆம் ஆண்டுலேருந்து 1880 கணினி பயிற்றுனர்கள்லாம் பணியாற்றி வராங்களாம். இவர்களெல்லாம் அரசு மேல்நிலை பள்ளியில் பணியாற்றி வராங்க. இவர்களுடைய பணிக்காலம் ஜூலை மாதத்துன்னு முடிவடைந்திருக்கான். அதனால் தமிழ்நாடு அரசு பார்த்தீங்கன்னா மேலும் ஒரு 6 மாதத்துக்கு நீடித்து உத்தரவு போட்டிருக்காங்க. டிசம்பர் மாதம் வரைக்கும் நீடித்திருக்காங்க. இவங்களுக்கான சம்பள பட்டியல் தாக்கல் செய்கிறப்போ இவங்களுக்கு மாத ஊதியம் கரெக்டாக போய் சேரணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த விஷயம், தீபாவளி பட்டாசு விற்பனைக்கு அப்ளை பண்ணலான்ட்டு தமிழ்நாடு அரசு வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. செப்டம்பர் 4ஆம் தேதிக்குள்ள அப்ளை பண்ணலாம் சொல்கிறாங்க. தீபாவளி பண்டிகை வந்து நெருங்கி வரதுனால அங்கங்கே பார்த்தீங்கன்னா தற்காலிக பட்டாசு கடையை வந்து அமைப்பாங்க. இதுக்கு வந்து கவர்மெண்ட் கிட்ட அப்ரூவல் வாங்கணும், அப்ளை பண்ணி அப்ரூவல் வாங்கணும். ஸோ இது விஷயமா ஒரு முக்கியமான அப்டேட் வந்திருக்கு. தற்காலிக பட்டாசு கடைக்கு உரிமை பெற தமிழ்நாடு வெடிப்பொருள் சட்டம் விதிமுறைகளின்படி விருப்பம் உள்ளவங்களாம் வெப்சைட்டில் செப்டம்பர் 4ஆம் தேதிக்குள்ளே அப்ளை பண்ணி ஆகணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த விஷயம், திருமலை திருப்பதி தேவஸ்தானம் ஒரு முக்கியமான அப்டேட் கொடுத்துருக்காங்க. இந்த மாதம் 2 நாட்கள் பார்த்தீங்கன்னா கருட சேவை நடக்க போதான். வருகின்ற 9ஆம் தேதி கருட பஞ்சமி வருதுங்க. அதுக்கப்புறம் 19ஆம் தேதி பார்த்தீங்கன்னா ஆவணி மாத பௌர்ணமி நாட்களில் கருட வாகனத்தில் எழுந்தருளி ஏழுமலையான் பக்தர்களுக்கு அருள் பாலிப்பார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வருகின்ற 9ஆம் தேதி இரவு 7 மணி முதல் 9 மணி வரைக்கும் இது நடக்கும் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் 19ஆம் தேதி ஆவணி மாத பௌர்ணமி முன்னிட்டு அன்று இரவு 7 மணி முதல் 9 மணி வரைக்கும் கருட வாகனத்தில் சாமி வந்து வீதி உலா வரும் சொல்லியிருக்காங்க. ஒரே மாதத்தில் 2 கருட சேவை நடைபெற இருக்கிறதுனால பக்தர்கள்லாம் மகிழ்ச்சியில் இருக்காங்க. கண்டிப்பாக பக்தர்களை கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்யலான்ட்டு தேவஸ்தானம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண அப்டேட்ஸ்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள் டவுட் தான் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள், நான் கிளாரிஃபை பண்ணுறேன். Thank you நண்பர்களே.